வணக்கம். அண்ணன் சீமானை பற்றி தமிழ்நாட்டில் போகும் பல செயல்களை நான் பார்த்தேன். உண்மையா சொல்ல போனா மனவருத்தப்பட்டேன். தமிழ்நாட்டு மக்களுக்கு அல்லது அங்க உள்ள வந்தேறிகளுக்கு ஒரே ஒரு சிறிய ஒரு விடயத்தை தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. தயவு செய்து ஏதேனும் ஒரு ஆத்திரத்துல கோவமா கதைச்சிருந்தா தமிழ்நாட்டு மக்கள் என்ன மன்னிச்சு கொள்ளுங்க. அதாவது அண்ணன் சீமான்ன்றது தமிழ்நாட்டுக்கு அவசியமான ஒரு அரசியல்வாதி. அதை நீங்க புரியாம விட்டீங்களாக இருந்தால் நீங்கள் இன்னும் இந்த கேவலங்கட்ட அரசியலுக்குள்ள நாசமா போடுவீங்கன்றதை சொல்லிக்கொண்டு சிறிய ஒரு தெளிவுபடுத்திக் கொண்டு நான் விடைபெறுகிறேன். அதாவது இப்ப வந்து அந்த போட்டோ வந்து டூப்ளிகேட், அந்த போட்டோ வந்து எடிட் பண்ணிக்கிறேன்னு சொல்றீங்க. அதாவது இந்த போட்டோ எடிட் பண்ணவரை விட இவ்வளவு ஆழம் வாதுரைக்கல, இப்ப காசு கொடுத்தோன்னா வாதர் வந்து கதைக்கிறேன். அதே மாதிரி பல விடயங்களை நீங்கள் முன்வைக்கிறீங்க. அதாவது ஒரு ஒரு விடுதலை புலிகளின் தலைவர் என்றது வந்து உண்மையை சொல்ல போனா புல்லரிக்கிற விஷயம் வேற காண்றது. உண்மையை சொல்ல கதைக்கவே எனக்கு அப்படி ஒரு புல்லரிக்குது. சோ அப்படி ஒரு தலைவனை ஒரு ஆள் போய் பக்கத்துல கண்டுட்டு வந்தால் சோ அது பல விடயங்கள் அவரை அறியாம வாய் பேச சொல்லும். அதாவது அதுல ஒரு தப்பும் இல்லை. அவர் என்றா விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருந்தவர்கள் கூட இன்னும் தலைவரை காணாத ஆட்களும் இருக்கிறார்கள், காணவே இல்லை வாழ்க்கையில. சோ அப்படியும் ஆட்களும் இருக்கிறார்கள். சோ அப்படி கொத்த இடத்துல இவருக்கு அப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சபடியால் ஒரு சில விடயங்களை அவர் சில நேரத்துல வாய்தவரை சொல்லி இருக்கலாம், இல்லாட்டி ஏதோ ஒரு வகையில உணர்ச்சி வசப்பட்டு கதைச்சிருக்கலாம். சோ அது ஒரு பெரிய பிரச்சனையாக இப்ப ஏன் தூக்கி பிடிக்கிறீர்கள்? அதாவது அந்த சீமான்ற வளர்ச்சி உங்களுக்கு பயம் தருகின்றது, அது மட்டும் எனக்கு புரிகின்றது. அதாவது ஒரு ஒரு விடயத்தை திருப்பியும் தெளிவுபடுத்துறேன். கனடாவில் போய் முதல் முதல் மாவீரர் தின உரையை பேசும் பொழுது அண்ணன் சீமான், அதாவது ஒருபோதும் கனடாவில இல்ல மாவீர தின அமைப்பு வந்து அப்ப இப்ப எல்லாரும் போய் பேசலாம், இப்ப வேண்டாம் யாரும் போய் பேசலாம். ஆனால் அப்ப விடுதலை புலிகள் தலைவருடைய அனுமதியுடன் தான் பேசியிருக்க முடியும். அப்படி இல்லாம பேச வாய்ப்பே இருக்காது. சோ அப்ப இதுல இருந்து உங்களுக்கு விளங்கி இருக்கணும். சோ அண்ணனுக்கும் தலைவருக்கும் அண்ணன் சீமானுக்கும் ஏற்கனவே ஒரு கனெக்ஷன் இருக்கின்றது. அதுக்கு பிறகு படம் எடுக்க கூப்பிட்ட இடத்துல அது பிறகு கதைச்சது. அடுத்த கட்டமா நீங்க பாத்தீங்கன்னா அதாவது விடுதலை புலிகளின் கடல் படை தளபதி சூசை, அண்ணன் சூசை அவர்கள் வந்து கடைசியா கதைச்ச அந்த ஆடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் கேட்டிருப்பீங்க. அண்ணன் சீமானிட்ட சொல்லுங்க போராட்டத்தை தொடர்ந்து செல்லக்கூடிய. சோ அப்ப அந்த ஆடியோவும் பொய்யா? சோ அப்படி பல விடயங்கள் அங்க இருக்குது. சோ தமிழ்நாட்டு மக்கள், அதாவது உங்களுக்கு ஒன்று ஒன்றை நீங்க புரிந்து கொள்ளணும். வந்த எல்லாரையும் நீங்க ஆள விட்டுட்டீங்க. ஆனா வந்து எல்லாரையும் நீங்க ஆள விட்டா காணும் என்று நினைச்சு கொண்டிருந்தீங்க, நம்பி இருந்தீங்களா இருந்தா உங்களுக்கென்ற ஒரு உருவாகி கொண்டிருக்கிற அந்த அண்ணன் சீமான் என்ற ஒரு தேவையான ஒரு மனிதன் பேருந்து இல்லாம போனா அப்புறம் எப்படி விஜயகாந்தை பற்றி கவலைப்பட்டீங்களோ அதே மாதிரி கவலைப்படுவீங்க. சோ ஈழத்தமிழர்களுக்கு தீர்வு கிடைக்குதோ இவரால் இல்லையோ, ஆனா ஈழத்தமிழர் பற்றி அவர் கதைக்கிறபடியாத்தான் உண்மையை சொல்ல போனா நாங்கள் இன்னும் ஆதரிக்கிறோம். எங்களையும் எனக்கு தெரியும் 100ல் 1 வீதமானாக்கள் ஆதரிக்கிறது இல்லை இலங்கை ஈழத்தமிழர்கள். அவர்கள் அதுக்கு அவர்கள் வேறு ஒரு கருத்து வச்சுக்கின்றார்கள். ஸோ அவர்கள் கருத்தை சைட்டில் வைப்போம். இப்ப 99 வீதமானாக்கள் ஆதரிக்கிறதுக்கு காரணத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். ஸோ அதே மாதிரி அதை நீங்களும் செய்வீர்களா இருந்தால் இப்படியான பிரச்சனையிலிருந்து, அதாவது இவற்றை வளர்ச்சி பிடிக்காம தான் இப்ப பொறாமையில இவற்றை போட்டியில இவரை இப்ப அழிக்க பிளான் போடுறார்கள் இந்த பெரிய முதலைகள். அதை மட்டும் புரிந்து கொள்ளுங்க. மற்றபடி போட்டோ முக்கியம் இல்ல, கதைச்சது முக்கியம் இல்ல, நடக்கிறது இப்ப என்னன்றதை பாருங்க, அதுதான் முக்கியம். சோ நடக்கிறதா முக்கியம். போட்டோ எல்லாம் அந்த ஸ்டார்ட்லயே அந்த போட்டோ இருந்தானே, இவ்வளவு இந்த போட்டோ பற்றி இந்த எடிட் பண்ணவனே வந்து சொல்லல, இப்ப காசு கொடுத்தா அப்படியே வந்து சொல்றான். சோ புரிந்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.